சாம அரிசி தயிர் சாதம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வச்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். நாலஞ்சு தடவை கழுவிட்டு வந்துடணும். ஒரு சட்டியில் ஒலை ஊற்றி வச்சுருக்கேன். ஒலை காயவும் அரிசியை சேர்த்துடலாம். ஒலை காஞ்சிருச்சு, அரிசியை சேர்த்துடலாம். சோறுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். சோறு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கம்மி பண்ணி வச்சிடலாம் ஸ்டவ்வை. தயிர் சோறுங்கிறதுனால நல்லா குழஞ்சி வேகட்டும். சோறு நல்லா வெந்துருச்சு, குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ வடித்து விட்டுறணும். ஒரு தட்டு வச்சு வடித்து விட்டுறேன். சோறை வடித்து நிமித்தியாச்சு. இப்போ சோறை கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுக்கிறலாம். தயிர் சாதங்கிறதுனால நல்லா மசிச்சுக்கிறணும். நல்லா மசிச்சாச்சு. இப்போ எடுத்து வச்ச தயிரை சேர்த்துக்கிறலாம். கெட்டி தயிரை எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா மசிச்சுக்கிறலாம். கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். தயிர் சோறுக்கு இப்போ தாளிச்சுக்கிறணும். ஒரு தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து தாளிச்சோம்னா தயிர் சோறு டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு சேர்த்துக்கிறலாம். உளுந்து, இஞ்சி தட்டி வச்சுருந்தா அதை சேர்த்துக்கிறணும். கடலைப்பருப்பு, ஜீரகம், பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறணும். அதையும் சேர்த்து தாளிச்சுக்கிறணும். கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். தாளிச்சதை தயிர் சோறில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ரொம்ப டேஸ்டான சாமரிசி தயிர் சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த வெயிலுக்கு நல்லா உடம்புக்கு குளு குளுன்னு இருக்கும். இன்னும் ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது தயிரும் பாலும் நல்லா செட் ஆகி சோறு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.